சென்னையில் புரட்சி செய்யும் அன்னை மீனாட்சி ஆலயம்.
1964இல் ஒரு பாடல் வரி மிக பிரசித்தமானது. அது ஒரு நாமாவளி. அறம் பல புரிந்த காமாட்சி அருளை அளிப்பாய் மீனாட்சி ஆடலில் வல்ல கருமாரி. ஆமாம், 1964இல் தேவி கருமாரிதாச சுவாமிகள் திருவேற்காட்டிலே எழுதிய இந்த நாமாவளி அப்பொழுது மிகவும் பிரசித்தமான ஒன்று. ஆம் நண்பர்களே, ஏற்கனவே ஏகாம்பரேஸ்வரர் கோயில் சென்னையில் இருக்கிறது. கருமாரி கோயில் திருவேற்காட்டு சென்னையை சார்ந்த பகுதியில் இருக்கிறது. மீனாட்சி இல்லை என்று நாம் இவ்வளவு காலம் நினைத்து கொண்டிருந்தோம். இல்லை இல்லை, நீங்கள் நினைப்பது தவறு. மீனாட்சி அம்மை சென்னையிலே புதுப்பேட்டையிலே புரட்சி செய்வதற்காக ஏற்கனவே உள்ளால் நாம் தாம் கவனிக்காமல் விட்டுவிட்டோம். பொதுவாக எது எடுத்தாலும் நம்ம மூன்று சொல்லுவோம், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி அப்படி என்று. அந்த வகையிலே மூன்று சக்தி. அறம்பல புரிந்த காமாட்சி, அருளை அளிப்பாய் மீனாட்சி, ஆடலில் வல்ல கருமாரி. அறம்பல புரிந்த காமாட்சி இருக்கிறார், ஆடலில் வல்ல கருமாரியும் இருக்கிறார். அருளை அளிப்பாய் மீனாட்சி, அருளை அளிக்க வந்துவிட்டால். திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருள் பெற்ற குமரகுருபர சுவாமிகள் மதுரைக்கு வருகிறார். தொடுக்கும் கடவுட் பழம்பாடல் தொடையின் பயனே நரைபழுத்த துறைத்தீன் தமிழின் ஒழுகுணரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உலக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே வலசிவைய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்று ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம் வாய்மடுக்கும் குழற்காடு ஏந்துமில வஞ்சிக் கொடியே வருக வருக வருகவே மலையத்து வசன் பெற்ற மகத்தான பெருவாழ்வே வருக வருக வருகவே. ஆம் நண்பர்களே, 17ஆம் நூற்றாண்டில் குமரகுருபர சுவாமிகள் மதுரைக்கு வந்தபோது மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடினார். அந்த பிள்ளைத்தமிழ் பாடலிலே ஒரு பாடல் தான் இப்பொழுது நாம் தந்த பாடல். இந்த பாடலை கேட்டவுடன் மீனாட்சி அம்மையே வந்து குமரகுருபரருக்கு மணிமாலை அணிவித்ததாக வரலாறு உண்டு.
அந்த மீனாட்சி தாய் சென்னையிலே எழுந்தருளியுள்ளார். பொதுவாக சென்னைக்கு ஒரு சிறப்பு உண்டு. பழனி இருக்கிறது என்று சொன்னால் இங்கே வடபழனி உண்டு. அதுபோல காஞ்சியிலே ஏகாம்பரேஸ்வரர் போல சென்னையிலே ஒரு ஏகாம்பரேஸ்வரர் உண்டு. அப்படி எதெல்லாம் தமிழகத்திலே கோயில் கொண்டுள்ள தெய்வங்கள் உள்ளதோ அதெல்லாம் இங்கே உண்டு. அப்படி மீனாட்சி இல்லையே என்று பலர் வருத்தமுற்று இருக்கலாம். ஆனால் நம் ஒரு உண்மை தெரியாது போனோம். ஆம் நண்பர்களே, அந்த மதுரை மீனாட்சியே இங்கே சென்னையிலே கோயில் கொண்டுள்ளாள். அந்த சக்தி மீனாட்சி எப்படி மதுரையிலே கோயில் கொண்டு அருள் பாலிக்கின்றாலோ அதே தோற்றத்திலே அதே கருணை பாவத்தோடு வருகின்ற அன்பர்களை வா மகனே என்று அருளளிக்கக்கூடிய கோலத்திலே அவள் காட்சி தருகின்ற ஒரு வித்தியாசமான அனுபவம் நமக்கெல்லாம் இந்த சென்னையிலே காத்து கிடக்கின்றது. இந்த இடத்திலே அம்மை திருக்கோயில் கொண்டுள்ளால் பரசமய கோளரி என்கின்ற திருமடமானது இந்த கோயிலை நிர்வகித்து வருகிறது. முக்கியமான எக்மோர் பகுதியைச் சேர்ந்த இந்த இடம் அருமையான இடத்திலே அமைந்துள்ளது. என்ன காரணத்தினாலோ பக்தர்கள் இதை சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ளவில்லையே என்ற ஏக்கம் எனக்கு உண்டு. எனவே இந்த காணொளியை காணுகின்ற அன்பர்கள், மதுரைக்கு செல்ல முடியாதவர்கள், மதுரை மீனாட்சி அம்மையை தரிசிக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள், மதுரை மீனாட்சி அம்மையின் அருள் பெற விழைவோர்கள், இன்னும் சொல்ல போனால் வெள்ளியம்பலமாக விளங்கக்கூடிய மதுரையிலே மீனாட்சி அம்மை கோயில் கொண்டிருக்கின்றாள். அந்த மதுரை மீனாட்சி இங்கே கோயில் கொண்டுள்ள காரணத்தினால் இந்த கோயிலுக்கு வந்து நாம் வழிபட்டால் வெள்ளியம்பல பெருமானையே, அதாவது நடராஜ பெருமானையே வழிபட்டது போலாகும். எனவே அன்பர்கள் இங்கு வந்து மீனாட்சி அம்மையை வழிபட்டு தங்கள் குறை எதுவாக இருந்தாலும், வேலை கிடைக்காம இருக்கலாம், படிப்பு இல்லாமல் இருக்கலாம், திருமணமாகாமல் இருக்கலாம், மகப்பேறு இல்லாமல் இருக்கலாம், எல்லாம் இருந்து மனதில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம், கொண்ட குறிக்கோளில் நான் ஏற்றம் பெறவில்லையே என்ற ஏக்கம் இருக்கலாம், நான் பலவாறு உழைத்தும் எனக்கு புகழ் இல்லையே என்ற ஏக்கம் இருக்கலாம், நான் அகில உலக அளவிலே பரிசு பெற வேண்டும் என்று நினைப்பவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த சென்னை மதுரை என்று சிறப்பித்து கூறக்கூடிய வகையிலே விளங்குகின்ற, ஆகவே காமாட்சியும் இருக்கிறாள், மீனாட்சியும் இருக்கிறாள், கருமாரி இருக்கிறாள். இப்பொழுது மீனாட்சி அருள் செய்ய தொடங்கிவிட்டால் அன்பர்கள் வந்து வழிபட்டு வரம் பெற வாருங்கள். வந்து அருளை வாங்கி பெறுங்கள். நீங்கள் சென்னை சந்தோஷமாக இருக்க, மகிழ்ச்சியாக இருக்க மீனாட்சி புன்னகை பூத்த முகத்துடன் காட்சி தருகிறாள். வாருங்கள்.
நவராத்திரி நன்னாளில் நாம் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க அம்மையாருக்கு அவர்களது குழுவினருடன் இந்த பூஜை வைபவத்தில் கலந்து கொண்டதற்கு நன்றி முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோயில் பரசமய கோளரிநாத சுவாமிகள் திருஞான சம்பந்தர் காலத்துக்கு முந்தைய ஆதீனமாக இருந்தவர். இந்த கோயிலை ஸ்தாபனம் பண்ணவர். அவருடைய திருக்கரங்களால் இந்த கோயில் ஸ்தாபனம் செய்யப்பட்டது. அதனுடைய கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையின் பொருட்டு இந்த வைபவம் நாங்கள் ஏற்பாடு செய்தோம். நீங்கள் குழுமி இருந்து இதற்கு உதவி என்னுடன் பிறவா சகோதரராக பாஸ்கர் இந்தியன் பேங்க் அவருடைய குடும்பத்தோடு வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி எங்களை எனக்கு உறுதுணையாகவும் அம்பாளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என்ற ஒரு சங்கல்பத்தோடையும் இந்த நிகழ்ச்சியை அமைத்தோம். நன்றி, வணக்கம்.
தினந்தோறும் வந்து விளக்கேற்றி போவேன் நான். என்னை வேண்டி வரலெல்லாம் அம்மா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நான் என்னென்ன கோரிக்கையெல்லாம் வைக்கிறேன்னோ அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. இந்த கோயிலை விடாமல் நான் சுற்றிட்டே வரேன். அம்மா நருள் எப்பவும் எனக்கு இருக்கும். என் கூடயே அம்மா இருக்கிறா எப்போவுமே.
இந்த தலத்திற்கு வந்து இங்கே வீட்டு இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மையை அம்மா தாயே சரணம் என்று வழிபட்டு விட்டால் எந்த குறையாக இருந்தாலும் தீர்த்தருளி வரம் வழங்க காத்து கிடக்கிறாள். அன்பர்கள் வந்து வழிபட்டு வரம் பெற வேண்டுகிறோம். ராஜகோபுரமே சிறப்பான முறையிலே அமைந்து இங்கே காட்சி தருகின்றது. ராஜகோபுரம் என்று சொன்னால் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுகிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவார்கள் என்று அர்த்தம். அதனாலே சென்னை மதுரையாக விளங்கக்கூடிய இந்த புதுப்பேட்டை மீனாட்சியை அன்பர்கள் வந்து வழிபட்டு தாயே சரணம், அம்மா சரணம், அருளை பொழிவாய் என்று வழிபட்டு விட்டால் எந்த குறையாக இருந்தாலும் தீர்த்தருளி வரம் வழங்கி மடியேந்தி நம்மை காக்க அன்னையானவள் இங்கே வீற்றிருக்கின்றாள். அன்பர்கள் வந்து வழிபட்டு வரம் பெற்று செல்ல விழைகின்றேன். மீனாட்சி அம்மைக்கு ஜெய். நன்றி, வணக்கம்.
எப்படி இருந்ததுப்பா? பாப்பா நீ வீடியோ எடுக்கண்டா, அங்கே வாடா. ஆமாம் வரமா, முதுக கட்டினா போகிறேன். என்னடா ஆமாம், ஏன் கொஞ்சம் தான் வர, கவலைப்படாதீங்க. அவ்வளோதான். ஆ சரி.